உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சிஜே. நம்ம தொடர்ந்து வீடியோவில் கடலை பற்றியும் மீன்களை பற்றியும் பார்த்துட்டு வரோம். முன்னைய வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி கடலோட மீன்கள் எண்ணிக்கை மொத்த எண்ணிக்கை த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ட்ரில்லியனாக இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அது இப்போ பார்த்தீங்கன்னா விஞ்ஞானிகள் ஆய்வின்படி ஐம்பது பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ அதிகமாக குறைஞ்சிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா மீன்களோட இனப்பெருக்கம் குறைஞ்சிருக்கு, மீன்களோட உற்பத்தியும் குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மொ முக்கியமான காரணம் கடலோட காலநிலைகள் மாறி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். நான் உங்கள் சிஜே. நம்ம இன்னொரு முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய் உறவுகளே, பாய்.